ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான துவையல் தான். பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம தாளிப்பு வடகம் கறி வடகத்தில் வந்து இன்றைக்கி சூப்பராக துவையல் செய்ய போகிறேன். நான் வந்துட்டு இது வரைக்கும் துவையல் வந்து கறி வடகத்தில் சாப்பிட்டதில்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் அரைக்க போகிறேன். மாமியும் வேலைக்கு போயிட்டாங்க. அக்காட்ட தான் கேட்டேன் எப்படிக்கா அரைக்கணுன்ட்டு. அக்கா ஆனந்தி அக்கா சொன்னாங்க, இது மாதிரி இதெல்லாம் வச்சு அரை நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு அரைச்சி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை தாளிப்பு கறி வடகம் பார்த்திங்கன்னா நம்ம மண்ணை மாமி மசாலாவில் கொடுத்துட்ருக்கோம். உங்கள் யாருக்கெல்லாம் வேணுமோ கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. விட்டு அடித்தாலும் உடையாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கோம். அதான் சொல்கிறேன் உங்ககிட்ட, இது செமையாக இருக்குது பாருங்க, உடையலை அப்படிங்கிற. அதான் யாரு புட்டி அமலா புடியில அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தோம். சூப்பராக வந்திருக்கு தாளிப்பு கறி வடகம். நல்ல வாசனை. ஒரு சின்ன செம்படத்தில் போட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன். அவ்வளோ வாசனையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இப்போ முடியல.
பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு, சூப்பராக இருக்குது பாருங்க.
சட்டி காயுது, சட்டி காயுது.
எண்ணெய் எதுவும் ஊற்ற தேவையில்ல, ட்ரையாக வதக்கிக்கிட்டா போதும். இது கூட எடுத்து வச்சிருக்க தேங்காய், வரமிளகாய், புளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கறிவடகம், வரமிளகாய், தேங்காய், புளி எல்லாத்தையும் சேர்த்து இது மாதிரி நல்லா வதக்கி விட்டு நம்ம அப்படியே துவையெல்லாம் அரைக்க வேண்டியதுதான்.
இது கொஞ்சம் புதுசாக இருக்குது. நம்ம செஞ்சதுல.
ஆமாம், ஓகே போதும். லேசாக சூடானா போதும். நம்ம நல்லா இறக்கி இப்போ ஆற வச்சு அரைச்சிக்கலாம். துவையல அரைக்கிறதுக்கு வந்துட்டு அம்மியெல்லாம் கழுவி வச்சுட்டேன். இங்கே இருங்க, நம்ம தாளிப்பு கறிவடகம், தேங்காய், இந்த அளவுக்கு புளி, காரத்துக்கு ஏற்ற வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி கொண்டு வந்துட்டு எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. நம்ம தாளிப்பு கறி வடகத்துலேயே வந்து நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்துருப்போம், அதோட எண்ணெய் தான். ஆனால் நல்ல வாசனையாக இருக்குங்க. இந்த வதக்கினதுக்கப்புறம் இது மாதிரி தான் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். எப்படி இருக்குது பாருங்க. இது மாதிரி வதக்கி நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அம்மியில் அரைச்சி துவையல் செஞ்சுக்கலாம். இப்போ அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொளருதுமா. ஃபஸ்ட்டு மிளகாயெல்லாம் வச்சு அரைச்சிப்போம்.
மிளகா வதங்கிடுச்சா?
இந்த அளவுக்கு இருந்தால் போதும். எண்ணெய் சேர்க்க, ஆனால் என்ன அந்த விளக்கெண்ணெய் எவ்வளோ இருக்கு பாருங்களேன். மிளகாயில் என்ன தெரியுதா?
ம் ம்
நான் ஒரு சொட்டு கூட நம்ம எண்ணெய் எதுவும் சேர்க்கல. நான் விளக்கெண்ணெய் வந்துட்டு நம்ம நிறைய சேர்த்தாதான் இது மேலே கேட்டா விளக்கெண்ணெய் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்து கறி வடகம் செய்கிறப்ப தான் கறி வடகம் கெட்டு போகாமலும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும்.
ம்.
ஏன் இதுக்கு வந்து விளக்கெண்ணெய் தான் சேர்க்கணுமா? நல்லெண்ணெய்லாம் சேர்க்கக்கூடாதா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா. மாமி விளக்கெண்ணெய் தான் சேர்க்கணுன்னாங்க, அதனால் விளக்கெண்ணெய் தான் சேர்த்தோம். மிளகா வந்து நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ வந்துட்டு மற்ற பொருள் வதக்கி வச்சுக்கிற மற்ற பொருள் உப்பு சேர்த்து பரைச்சிருவோம் எல்லாத்தையும்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டார ஒன்றாச்சும் அரைச்சிடுவியா?
நல்லா அரைக்கிறோம். உங்களுக்கு என்னங்கப்பா உப்பு இல்லை, கொஞ்சம் லேட்டாக வச்சுக்கிறேன். கொஞ்சம் லேட்டாக வச்சு பா. ஐயோ வாசனையே வருங்க.
ம், நல்லா வாசம் தான். இங்கே அடிக்குது அடிக்குது. அது அது அரைக்க அரைக்க அப்படியே ஐயோ
நான் சாப்பிட்டதில்ல, ஆனால் இன்னும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வாசம் அப்படியே தூக்குது நம்மளு.
மாமி வந்துட்டு பயிரெடுக்க வேலைக்கு போயிட்டாங்க. இல்லைன்னா மாமி உங்களுக்கு இந்த துவையலை அரைச்சி காமிச்சிருப்பாங்க. மாமி வந்துட்டு வேலைக்கு போயிருக்காங்க. எங்கள் ஊரில் இப்போ பயிர் உளுந்து எல்லாம் எடுக்கிற சீசன். அதான் மாமி வேலைக்கு போயிட்டாங்க. அக்காட்ட கேட்டு தான் பறிச்சிட்டு இருக்கோம். ஏன் திடீர்னு வந்துட்டு கறி வடகத்தில் துவையல்னா நம்மள்ட்ட வாங்கிட்டு சிஸ்டர்லாம் கேட்டிருந்தாங்க. குழம்புலாம் தாளிச்சிருவோம் சிஸ்டர், எப்பவும் தாளிக்கிற மாதிரி தாளிச்சிருவோம் கறி வடகத்தில், துவையல் ரெசிபி வந்து செஞ்சு காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் முக்கியமாக சரின்னு வந்தோம். மாமிகிட்ட கேட்டு அரைச்சி உங்களுக்கு காமிக்கலான்னு மாமி வேலைக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட கறி வடகம் வாங்கின சிஸ்டர்லாம் கேட்டதுனால தான் நம்ம வந்து கறி வடக துவையல். இது இல்லாமல் நானும் இன்றைக்கி டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நாங்களும் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை, நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். துவையல் அரைச்சாச்சு. எல்லாம் நம்ம வதக்கின பொருள் உப்பெல்லாம் சேர்த்து சூப்பராக கறி வடக துவையல் ரெடி ஆயிடுச்சு.
அப்பா வாசம் இவ்வளோ தூரம் நான் நல்லா வாசம் வருது.
செம்ம வாசனையாக இருக்குது,
எனக்கு லேசாக சளி பிடிச்சிருக்கு, அப்போவே நல்லா வாசமாக இருக்குது.
நல்ல வாசம். சாப்பாட்டோட சுடு சாப்பாட்டோட எல்லாம் போட்டு பரட்டி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும்.
குழம்பே தேவையில்ல.
ஆமாம்
ம். இதில் குழம்பு வைக்கலாம் தானே இப்போது? இது அப்படியே கரைச்சி விட்டு வைக்க முடியாது.
ஆமாம், கரைச்சி வைக்க முடியாது.
ஏன் வைக்க முடியாது?
வைக்கலாம் வைக்கலாம்.
வைக்கலாம்.
கொஞ்சம் கறி வடகம் ஜாஸ்தியாக இருக்கும் குழம்புல.
ஆ ஆ ஆ
ஏன்னா ஒரு உருண்டை சேர்த்து குழம்புக்குலாம் நம்ம கொஞ்சமாக சேர்க்குவோம்.
ஆமாம் ஆமாம்.
கறி வடகம் துவையல் ரெடி.
நல்லா இருக்கு. ரொம்ப நாளாக தான் அம்மி பிடிச்சி இப்படி அரைச்சி எனக்கு வேர்த்துருச்சு. இது கொஞ்சம் சின்ன அம்மியாக, அதனால கொஞ்சம் மெதுவாக அரைச்சேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நல்ல வாசனையாக இருக்குது. நம்ம சுடு சாப்பாட்டோடையெல்லாம் வச்சு நம்ம பசஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கறி வடகமுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு சில ஊர்ல எல்லாம் கறி வடகம் இல்லாமல் குழம்பே வைக்க மாட்டாங்க. அது இல்லாமல் வச்சாலே சில பேருக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. கமெண்ட்ஸ்ல எல்லாம் நிறைய பார்த்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப்பில் இப்போ சொல்கிறது, கறி வடகம் இல்லைன்னா எங்களுக்கு குழம்பே வைக்க பிடிக்காது அப்படின்னு. ஆனால் எங்கள் ஊர் சைடு வந்துட்டு எல்லாரும் கட்டாயமாக கறி வடகம் போட்டு தான் தாளிக்கணுங்கிற மாதிரி எங்கள் ஊர் சைடு இருக்க மாட்டாங்க. இருந்தால் தாளிப்பாங்க, இல்லைன்னா எப்பொழுது மாதிரி வச்சுருவோம். ஆனால் இன்றைக்கி கறி வடகத்தில் வந்து சூப்பராக உங்களுக்கு நான் துவையல் செஞ்சு காமிச்சிருக்கேன். நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து உப்பு பார்க்குறப்பே சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஒரு டைம் வந்துட்டு நீங்களும் கறி வடகம் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா இதே மாதிரி துவையல் அரைச்சி பாருங்கள். உங்கள் வேறு யாருக்கும் வந்துட்டு கறி வடகம் வேணும்னாலும் நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நம்ம வந்து தாளிப்பு கறி வடகம் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீனில் வர்ற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வந்துட்டு வாங்கிக்கலாம். அப்புறம்
மீன் குழம்பு வச்சோமே, அது சொல்லு.
ஆமாம், நாங்கள் வந்து 2 நாளைக்கு முன்னாடி மீன் குழம்பு செஞ்சோம். அப்போ தாளிப்பு கறி வடகம் போட்டு தாளித்து நான் வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு சாம்பார் வந்துட்டு எப்படி தாளித்து கறி வடகத்தில் வைக்கிறதுங்கிற வீடியோ நான் அடுத்து நான் போடுறேன். வாங்க எல்லோரும் வந்து சாப்பிட்லாம் துவையல்.